அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. மனையடி சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வாஸ்து சாஸ்திரம், இன்னும் வந்து இந்த வாஸ்துல ஆயாதி கூலி கணக்கு நிறைய வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மனிதர்கள் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. மனையடி அப்படிங்கிறது வந்து அதாவது பேட்டர்ன் நம்பர் ஒன் முதல் அடுத்து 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 ஒவ்வொரு விஷயமாக மக்கள் அதை நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதில் எது நல்லதோ அதை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்காக யாரையும் குறைச்சி நம்ம சொல்கிறதும் இல்லை, யாரையும் நம்ம வந்து மட்டம் தட்டுறதும் இல்லை. இதுதான் என்னுடைய ஒரு குறிக்கோள். First number one. But என்னென்னா, மனை அடி சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து என்ன அதில் அதிகமாக குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவுகளை தான் குறிப்பிடுறாங்க. அளவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அடின்னு சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு அந்த மனை அடி அப்படிங்கிறதே வந்து ஒரு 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 நல்ல விஷயமாக எனக்கு தெரியலை. பட் மனை சாஸ்திரம் அப்படிங்கிறத வந்து நான் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ வாஸ்து சாஸ்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, அதை கூட மனை சாஸ்திரமாக நம்ம பயன்படுத்தலாம். மனைனா வீடுன்னு அர்த்தம். இதுதான் நான் மாற்றி அமைத்து சில பேருக்கு சொல்லி கொடுப்பேன். மனை அடின்னு சொல்லாதீங்க சார், பார்த்துக்கோங்க, மனை சாஸ்திரம் சொல்லுங்கள். அந்த மனை கூடயே ஒரு அடியும் சேர்த்து வைக்கிறீங்க, அது வேண்டாம். ரொம்ப தெள்ள தெளிவாக நம்ம இன்ஜினியரிங் பண்ணக்கூடிய, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய இன்ஜினியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டர், எம்எம், மெட்ரிக் அளவுகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த அடி அப்படிங்கிறத விட மெட்ரிக் அளவுகள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து அதை ஃபீல் பண்ணி பாருங்கள். அது மனையடி சாஸ்திரம் உண்மையா பொய்யா அப்படிங்கிற கான்செப்டை விட்டுட்டு நீங்கள் வந்து மனை சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் அந்த அளவுகளை வந்து அடியில் வச்சுக்கோங்க, எம்எம்ல வச்சுக்கோங்க, எதுலனாலும் வச்சுக்கோங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் சொல்லும்போது மனையடி சாஸ்திரம் அப்படிங்கிறது இல்லாமல் மனை சாஸ்திரம் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் சொன்னால் அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமோ அப்படிங்கிறத ஒரு வாஸ்து நிபுணராக, எல்லாமே ஒன்று தானே, எல்லாமே ஒரு வீட்டுக்காக பார்க்கக்கூடிய, அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய மனிதர்களுக்காகவும் கட்டிடத்திற்காகவும் பார்க்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் தானே. இதில் வந்து ஒன்றும் பெரிய தவறுகள்லாம் இருக்குது. அளவுகளை முதன்மையாகவும் அதுலேயும் கூட நிறைய அதை எழுதினதும் நம்மளை நம்மை போல ஒரு இயற்கையை உணரக்கூடிய ஒரு சாஸ்திர நிபுணர்கள் தானே, அவங்களையும் ஏன் குறை சொல்லுவானே. எல்லாத்துக்குமே இந்த உலகத்தில் ஒரு வலிமை இருக்குது. அதுக்காக யாரும் எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. நம்ம அதை நல்லா தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
இனிமேல் வந்து இந்த மனையடி சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம் எல்லாத்தையும் வந்து போட்டு குழப்பிக்கிடாம இன்னும் வந்து இந்த வானவியல் சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுகிறாங்க. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நிறைய ஆய்வு பண்ணி பேசக்கூடிய மனிதர்களும் இருக்க தான் செய்தான். அதனால் நம்ம யாரையும் குறை கூறுவது இல்லை. எதற்காக கேள்விகளை அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னிடம் கேட்பதும், என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்கக்கிட்ட கேட்பதும் இது மக்களினுடைய கேள்விகள் தான் தவிர யாருடைய நாங்கள் நாங்கள் எங்களுடைய கேள்விகள் இல்லை. நான் வந்து இது சரி அது தவறுங்கிறதையும் நான் முரண்பட்ட கருத்துக்கள் கூற விரும்பலை. அதனால் என்ன எனக்கு தோணுன விஷயம் என்ன அப்படின்னா, மனையடி சாஸ்திரம் அப்படிங்கிறத நீங்கள் மனை சாஸ்திரம் வச்சுக்கோங்க. அதில் பயன்படுத்தக்கூடிய அளவுகளை வந்து நீங்கள் அடியாக பயன்படுத்திக்கலாம், ஃபீட்டாக பயன்படுத்திக்கோங்க, எம்எம்மாக பயன்படுத்திக்கோங்க, என்னன்னாலும் பயன்படுத்திக்கோங்க, அவ்வளோதான். இது என்னுடைய ஒரு கருத்து. இது வரைக்கும் நீங்கள் யாரும் சொல்லி பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. எப்போதுமே வீனஸ் வாஸ்து வந்து ஒரு வித்தியாசமான தகவலை ஒவ்வொரு வீடியோலையும் நான் கொடுத்துருப்பேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.